எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி சிஸ்டர்ஸ் கிச்சனில் சூப்பராக thalicha idli. இதுக்கு சைட் டிஷ் வந்து தூள் தொட்டுக்கலாங்க, இல்லை கொத்தமல்லி சட்னி கூட ரொம்ப காம்பினேஷனாக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது எங்கள் வீட்டில் செய்கிற மாதிரி தான் நான் செஞ்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கங்க. அதுக்கப்புறம் கடுகு உளுத்தம்பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கால் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டுக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு பச்சை மிளகா பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து தேங்காய் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதோடு சேர்த்துருங்க. நான் திருவுன தேங்காய் இருந்தது, வீட்டில் இருந்தது மீதி, அதை நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மிளகு ஜீரகம் ஒரு கால் ஸ்பூன் வந்து நல்லா உரலில் தட்டி அதோடு சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்துக்கங்க. இதுக்கெல்லாம் வந்து நம்ம வ வதக்கவே வேணாம். கடுகு உளுத்தம்பருப்பு செவந்தால் போதும். பெருங்காயம் சேர்த்துக்கங்க. ஸ்டவ் நிறுத்திட்டு பெருங்காயம் சேர்த்துட்டு நல்லா ஆறட்டும். இது வரைக்கும் சால்ட்டு சேர்த்துக்கங்க. ஏன்னா மாவுக்கேற்ற உப்பு தான் அதில் இருக்கும். இது போட்ட உடனே நமக்கு வந்து உப்பு வந்து கம்மியாக தெரியும். அதுக்காக தான் நான் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கினேன். ஒரு பிஞ்சு சால்ட்டு போதும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. இது வந்து இதோட சேர்த்துக்கங்க. நீங்கள் வேணுன்னா நெய் ஊற்றி கூட தாளிச்சிக்கோங்க, இன்னும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். நாங்கள் வந்து நெய் எண்ணெய் ரெண்டும் சேர்த்து கூட நான் ஊற்றுவேன். ஆனால் இன்றைக்கி எண்ணெய் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். நீங்கள் கண்டிப்பாக நெய் முந்திரி சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். கொஞ்சம் நெய் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கங்க. அதுக்கப்புறம் மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நல்லா தண்ணி கொதிக்க வச்சு இட்லி தட்டில் தண்ணி எண்ணெய் ஒரு ஒரு சொட்டு ஊற்றிருக்கேன். இப்போ அதில் வந்து இட்லி மாவை ஊற்றிடலாம். இப்போ கரெக்டாக ஒரு பத்து நிமிஷம் வேகுங்க. சிம்மிலேயே வேக வச்சுருங்க. ஏன்னா ஏற்கனவே தண்ணி கொதிச்சிருச்சு. அதுக்காக நான் இது ஆஸ் யூஷுவல் தான், எல்லாருக்கும் இட்லி வேக வைக்க தெரியும். தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கங்க. எப்போவுமே தண்ணி கொதித்த உடனே இட்லி ஊற்றி வைங்க. அப்போ வந்து சீக்கிரம் நமக்கு வெந்துடும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. ஒன்று உடச்சக்கடல தூள், ஒன்று இட்லி பொடி, ரெண்டுத்துக்கும் இது காம்பினேஷன் கரெக்டாக இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.